Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிரெட் பாக்கெட்லேருந்து வரும்ல அந்த ட்விஸ்ட் டை வச்சு நம்ம என்ன டிப்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நியூவாக நம்ம சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடயே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிடைக்கும்.
உடனுக்குடன்
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம பிரெட் பாக்கெட் வாங்கும்போது சில வகையான பிரெட் பாக்கெட்டில் இந்த மாதிரி டை கட்டி தான் வரும். அந்த டையை நம்ம வந்து வேஸ்ட்டாக தூர தூக்கி போடாமல் அவ்வளோ எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும் நீங்கள் தூக்கி போட்டாலும் இனிமேல் தூக்கி போடாதீங்க. இதை வச்சு ரொம்ப யூஸுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். சிலது வந்து நம்ம ஜாஸ்தியாக வாங்கியிருப்போம். ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம திரும்பி மூடி வச்சிடணும் அப்படின்னு நினைப்போம். அதை வந்து நம்ம ஒரு பா பாக்ஸில் போட்டு வச்சாலும் சரி, அது கீழே விழுகாமல் இருக்கணும். அப்படி விழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா, ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கணும், இல்லை ஏதாவது கிளிப்பு தேடணும். அப்படி அதெல்லாம் எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி டை இருந்தான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மாட்டி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே நேரம் திரும்பி எடுக்கும்போதும் ஈஸியாக நம்ம அந்த டையை கழட்டிடலாம். அதே மாதிரி மளிகை பொருட்கள், பருப்பு வகைகள், எந்த பொருட்கள் இருந்தாலும் நம்ம டப்பாவில் கொட்டிட்டு மீதி உள்ள பொருட்களை இந்த மாதிரி டையை வச்சு கட்டி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, திரும்பி எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்காக சில பேர் ஆன்லைனில் கிளிப்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி டையை நம்ம சேர்த்து வச்சாலே போதும், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்ன பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி உள்ள பொருள்களெல்லாம் மாட்டுறதுக்கு ஆணிலேயோ இல்லைன்னா கிளிப்லேயோ மாட்டுறதுக்கு, கொக்கிலேயோ மாட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ட்விஸ்டர் டையை நல்லா அதில் மாட்டி வளைய மாதிரி செஞ்சு வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க. அதில் எதை ஆணிலையும் போட்டுக்கலாம், கொக்கியிலையும் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எங்கே வேணாலும் இதை மாட்டி வச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ என்னென்ன பார்க்கலாம். இப்போ நம்ம டெலிஃபோன் வயிறு, அப்புறம் கேபிள் வயரெல்லாம் இந்த மாதிரி தொங்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க. இதை நம்ம அசிங்கமாக இருக்கும், பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் இதை நல்லா இந்த மாதிரி மடக்கி டையை போட்டு நல்லா மாட்டி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நீட்டாக இருக்கும். திரும்பி நம்ம அதை எடுக்கணுன்னாலும் ஈஸியாக அதை கழட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரப்பர் பேண்டோ வேறு ஏதாவது கிளிப்போ மாட்டி வச்சாலும் அது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. இது மாட்டி வச்சான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு வயர் உள்ளதை நம்ம அங்கங்கே இருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி அந்த வயரை ரெண்டும் சேர்த்து ஒன்று போல் கட்டி வச்சுட்டான்னு வச்சுக்கோ, கட்டி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டி வைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரே வயர் மாதிரி தெரியும், ரொம்ப அங்கங்கேயும் வயிறு போகிற மாதிரி தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம
சேரீக்கு ஏற்ற மாதிரி, சுடிதாருக்கு ஏற்ற மாதிரி வளையல்கள் வாங்கி வச்சுருப்போம். சின்ன பசங்களுக்கு டான்ஸ் கிளாஸுக்கு அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் நம்ம வளையல் வாங்கி வச்சுருப்போம் தனித்தனியாகவும். ஆனால் நம்ம சில நேரம் டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு அது ஒவ்வொன்றா பொறுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். நம்ம நம்ம ஒன்று ஓலை செட் செட்டாக வந்ததும் இந்த மாதிரி செட்டாக வச்சு நம்ம ஒரு டையை போட்டு கட்டி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நம்ம திரும்பி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டையை வச்சு கலட்டுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அவசர அவசரமாக கிளம்பி போகும்போது எடுத்து போடுறதுக்கு ரொம்ப இப்படி கட்டி வச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கட்டி பாக்ஸ்க்குள்ளே அடுக்கி வச்சோன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த வளையல் வேணுமோ அந்த வளையலை மட்டும் டக்குன்னு உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்க்குறதுக்கே, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கும், நம்ம எடுக்கிறதுக்கும் எந்த வளையல் வேணுமோ அதை டக்குன்னு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சில பேப்பர்ஸ் எல்லாம் நம்ம ஃபைல் போட்டு வைக்கணும்னு நினைப்போம். நம்ம அப்போ நம்மளுக்கு ஃபைல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம அதை அங்கங்கே போ போட்டுறாமல் பத்திரமா வைக்கணுன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி பஞ்ச் மிஷினில் ரெண்டு ஹோலை போட்டுட்டு இந்த டையை வச்சு அதில் மாட்டி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் மாட்டுறேன்ல அந்த மாதிரி நீங்களும் மாட்டி வச்சு வச்சுக்கோங்க. அது ஒரு ஃபைல் மாதிரியும் இருக்கும், ஒரு புக்லெட் மாதிரியும் இருக்கும். நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேப்பர்ஸ் வந்து அங்கே இங்கே போகாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லு, கேஸ் பில்லு அதெல்லாமும் தொலைஞ்சு போகிறா போகாமல் பில்லாம் சில நேரம் தேவைப்படும். அப்படி தேவைப்படும் போது நம்ம அங்கங்கே போட்டு வச்சுட்டோன்னா அது வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்படி எடுக்கிறதுக்கு சிரமமாக இல்லாமல் இந்த மாதிரி கட்டி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை நம்ம திரும்பி மாட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன டிப்புன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் ஒரே ஒரு சாவி மட்டும் தனியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு கீ செயின் இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டையை வச்சு ஒரு வளைய மாதிரி யூஸ் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நான் பண்ண மாதிரி பண்ணி இப்போ நம்ம இதை எதில் வேணாலும் மாட்டி வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும், தொலைஞ்சியும் போகாது. ஓகே, இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்பு வந்து பேக்கில், பவுச்சில் சில நேரம் வந்து ஜிப்பு வந்து அதிலோட பின்னு வந்து போயிடும். அப்படி போன இப்போ பின்னை வச்சு நம்ம கை வச்சு இழுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த டையை வச்சு நம்ம க அதை மாட்டி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ மாட்டுற மாதிரி இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. மாட்டி விட்டு நல்லா அதை வந்து பண்ணி விட்ருக்கோங்க. ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டா அது வந்து நல்லா அப்படியே நிற்கும். நம்ம நான் இது இழுக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு நீங்கள் அதை மூடுறதுக்கும் திறக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி சுலபமாக இருக்கும். பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம சார்ஜர், பிறகு
இயர்ஃபோனெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சான்னு வச்சுக்கோங்க, சிக்கு ரொம்ப விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா சுற்றிட்டு அதுக்கு மேலே டையை வச்சு கட்டி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். திரும்பி நம்ம அந்த டையை கழட்டுறதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இதே மாதிரி இதே மாதிரி நம்ம வந்து வீட்டில் மிக்ஸி இருக்கும்ல, மிக்ஸி ஒயர் வந்து கீழே தொங்கிட்டு கிடக்கும், அசிங்கமாக இருக்கும், அழுக்கு படிஞ்சிரும். அப்படி அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி கட்டி மேலே கட்டி வச்சுட்டோன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்த இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.